ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல ஒரு பணிப்பெண் இருந்தார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பைத்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யௌமல் விஷாஹி மின் ஆஜீபி ரப்பினா அலா இன்னஹு மின் வல்தத்தில் குஃபாரி அன்ஜானி. இந்த பைத்தை எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் கேட்டாங்க, ஏம்மா எப்ப பார்த்தாலும் இந்த பைத்தை படிச்சுக்கிட்டே இருக்கிறே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் ஒரு ஊர்ல ஒரு வீட்டில் நான் வேலை செஞ்சேன். அந்த ஊர் மக்கள் முழுக்க எல்லோரும் இறை மறுப்பாளர்கள், அந்த வீட்டில் உள்ளவர்களும் இறை மறுப்பாளர்கள், அங்கே ஒரு முஸ்லிம்கள் கூட கிடையாது. அப்படி நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த வீட்டை சார்ந்த ஒரு சிறுமி தான் அணிந்திருந்த கழுத்து மாலை, நல்ல விலை உயர்ந்த மாலை, அதை ஒரு இடத்துல வச்சுட்டு அது வெளியே போயிருச்சு. கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த மாலை காணாம். காரணம், அந்த மாலை சிவப்பு நிறத்தில் இருந்ததினால் பருந்து ஒன்று வந்து அது இறைச்சி என்று நினைத்து அதை எடுத்துக்கொண்டு போய்விட்டது, பறந்து சென்று விட்டது. அதை தேடி தேடி பார்த்தாங்க, யாருக்கும் கிடைக்கவில்லை. கடைசியில எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க அந்த வீட்டார்கள், இந்த பெண்மணி தான் அந்த மாலையை திருடி இருக்கணும், இந்த பெண்மணி தான் தான் ஒளித்து வைத்திருக்க வேண்டும், இவள் தான் திருடி இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்து என்னை பரிசோதித்தார்கள், சோதித்து பார்த்தார்கள். கடைசியாய் என் ஆடைகளை எல்லாம் உரிந்து என்னை நிர்வாணமாக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல் வந்தபோது நான் மனதார அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன். யா அல்லாஹ், எல்லாவற்றையும் அறிந்தவன் நீ, நான் நிரபராதி என்பதையும் அறிந்தவன் நீ, திருடவில்லை என்பதை அறிந்தவன் நீ, எனவே என்னை நிரபராதி என்பதை அவர்களுக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டு, நீ வெளிப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் மனதார பிரார்த்தித்தேன். நேரத்தில் எந்த பருந்து கொத்தி சென்றதோ அதே பருந்து அந்த ஆபரணத்தை கொண்டு வந்து அங்கே போட்டது. அதைத்தான் நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். யௌமல் விஷாஹி மின் ஆஜீபி ரப்பினா, யௌமல் விஷாஹி, ஆபரணம் தொலைந்த அந்த நாளிலே, மின் ஆஜீபி ரப்பினா, என் ரப்பினுடைய மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. அலா, என்ன தெரியுங்களா? இன்னஹு மின் பல்தத்தில் குஃபாரி அஞ்சானி, இறைமறுப்பாளர்கள் சூழ்ந்த ஒரு ஊரிலே நான் இருந்தேன், இறைமறுப்பாளர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வீட்டிலே இருந்தேன். அஞ்சானி, அப்படி இருக்கிற போதும் கூட அல்லாஹ் என்னை பாதுகாத்தான் என்கிற அந்த கவிதையை நான் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொல்ல செய்தியை பார்க்கிறோம். ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலும் மாட்டிக்கொண்டாலும் சரி, சிக்கிக்கொண்டாலும் சரி, சிரமங்களில் அவன் சிக்குண்டு தவித்தாலும் சரி, அதிலிருந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதராலும் காப்பாற்ற முடியாது அல்லாஹுவை தவிர. அல்லாஹ் ஒருவன் தான் காப்பாற்ற முடியும். எப்பேற்பட்ட ஆபத்துகள் இருந்தாலும் அதில் இருந்து மீட்டு எடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய சக்தி துவாவுக்கு உண்டு என்பதை விளங்க வேண்டும். இவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த துவாவை நாம் விளங்கி இருக்கிறோமா? உண்மையாகவே துவாவினுடைய சக்தியையும் பவரையும் நாம் உணர்வோமேயானால் ஒரு காலத்திலும் துஆ செய்வதற்கு நாம் தவறிவிட மாட்டோம். ஆனால் நம் வாழ்க்கையில் இன்றைக்கு துஆ என்பது முதல் தேர்வாக இல்லை, முதல் நிலை தேர்வாக இல்லை, இரண்டாம் நிலை தேர்வாக தான் இருக்கு. யோசித்து பாருங்கள், எந்த சிரமம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எடுத்தவுடனே ரப்பிடத்துல கையேந்து யா அல்லாஹ் இந்த பிரச்சனை வந்து விட்டது காப்பாத்துன்னு கேட்டிருக்கிறோமா? முதலாவதா என்ன செய்வோம்? நம்முடைய சரௌண்டிங்ல, சுற்று வட்டாரத்தில், நம் உறவினர்களில் இந்த பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வருபவர் யாரேனும் இருக்கிறாரா என்று பார்ப்போம். இல்லை என்றால் நம் நட்பு வட்டாரத்தில் இருக்கிறார்களா பார்ப்போம். இல்லை என்றால் நமக்கு தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவரின் மூலம் இந்த காரியம் நிறைவேறுமா என்று பார்ப்போம். எல்லா முயற்சிகளையும் செய்து காரியம் கைகூடவில்லை என்று வருகிற போதுதான் ரெண்டு கையை தூக்கி அல்லாட்ட கேட்போம், யா அல்லாஹ் பிரச்சனை வந்துருச்சு காப்பாத்திருன்னு சொல்லி. யோசித்து பாருங்கள், ஒரு நோய் வருகிறது, எடுத்தோனே அல்லாட்ட கேட்க மாட்டோம். முதல் நிலையாய் நாம் செய்யக்கூடிய வேலை என்ன? மருத்துவரை அணுகுவோம். மருத்துவரை அணுகுவது தவறில்லை. இங்கே இரண்டாம் நிலையாய் துவா இருக்கிறது என்பதுதான் விஷயம். முதலாவதா மருத்துவர்கிட்ட போவோம், மாத்திரை வாங்குவோம், ஊசி போடுவோம், சரியாச்சுன்னா சரி, இல்லை என்றா இன்னொரு மருத்துவரை அணுகுவோம். அவரிடத்திலும் சரியாகவில்லை என்றால் மூன்றாவதாய் தான் அல்லாஹ்விடத்தில் வருவோம். யா அல்லாஹ் இவ்வளவு பெரிய நோய் வந்துருச்சு, எப்படியாச்சும் இந்த நோயிலிருந்து எனக்கு குணமாக்கிரு, ஷிஃபாவை தந்துரு அப்படின்னு துவா கேட்போம். துவா என்பது நம் வாழ்க்கையில் இரண்டாம் கட்டமாய் மூன்றாம் கட்டமாய் இருக்க வேண்டிய ஒன்றல்ல, அது முதல் தேர்வாய் இருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் துவாவுடைய மகத்துவத்தை, அதனுடைய சக்தியை, ஆற்றலை புரியாததின் விளைவாய் இன்றைக்கு அது நம் வாழ்க்கையில் ஏதோ 10 11 ஆகிவிட்டது.